I welcome you to learn English. மேலே நான் வார்த்தைகள் கொடுத்துருக்கேன், English வார்த்தைகள்: college, government, experience teaching staff, good infrastructure, placement opportunities. English வேர்ட்ஸ்க்கு கீழே தமிழ் சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான தமிழ் சென்டென்சஸ் தான். இதே மாதிரி சிம்பிள் இங்கிலீஷ் சென்டென்சஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அதுக்கு நீங்கள் மேலே கொடுத்துருக்கிற இங்கிலீஷ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாம்பிள் பார்க்கலாம். இது ஒரு அரசு கல்லூரி. This is a government college. இது ஒரு புத்தகம். This is a book. அது மாதிரி இது ஒரு அரசு கல்லூரி. ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். இந்த கல்லூரி நிறைய அனுபவமுள்ள ஆசிரியர்களை கொண்டுள்ளது. This college has more experienced teaching staff. இதே வாக்கியத்தை இதே மீனிங்கை வேறு மாதிரியும் நம்ம சொல்லலாம். There are more experienced teaching staff in this college. அதே மீனிங் தான் பாருங்கள். Experienced teaching staff are working in this college. So மூணு டைப்பாக நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் practice பண்ணணும். மீதி இருக்கிற வாக்கியங்களை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. This is a government college. This college has more experienced teaching staff. அதே வாக்கியத்தை வேறு வேறு டைப்பில் நம்ம சொல்லியிருக்கோம். There are more experienced teaching staff in this college. Experienced teaching staff are working in this college. இப்போ அடுத்த தமிழ் வாக்கியத்துக்கு போவோம். இந்த கல்லூரியில் அடிப்படை வசதி நன்றாக இருக்கிறது. அடிப்படை வசதிகள் அப்படிங்கிறத இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லலாம். College infrastructure is good. The infrastructure of this college is good. Okay, அதே மீனிங் தான். Students get more placement opportunities. மாணவர்கள் நிறைய பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பெறுகின்றனர். Students get more placement opportunities. அடுத்தது பாருங்கள், there are more placement opportunities for students. அதே வாக்கியம்தான், அதே மீனிங் தான், வேறு டைப்பில் நம்ம சொல்லியிருக்கோம். That is the practice. So ஒரே மீனிங்கில் வேறு வேறு வாக்கியங்கள். ஸோ முழுசாக நம்ம சொல்லிட்டோம். This is a government college. This college has more experienced teaching staff. College infrastructure is good. அதே வாக்கியத்தை the infrastructure of this college is good அப்படின்னு சொல்லலாம். Students get more placement opportunities. Now video pause பண்ணிவிட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பூங்கா. இது தினமும் மாலை நாலு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த பூங்காவை குழந்தைகளுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் பிடிக்கும். இதற்கு நுழைவு கட்டணம் எதுவும் இல்லை. மேலே நான் இங்கிலீஷ் வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இருக்குது. அந்த சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் டெவலப் பண்ணிக்கலாம். Now video pass பண்ணிவிட்டு கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக உங்களால் முடியும்.
This is a park. இது ஒரு park. This park opens daily from four P M to nine P M. Opens அப்படின்னு இருக்கு பாருங்கள். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அதனுடைய முக்கியமான ரூல், அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். நீங்கள் டென்சஸ் பற்றின வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருப்பேன். This park opens daily from four P M to nine P M. இதே மீனிங் இருக்கிற இன்னொரு வாக்கியம் பாருங்கள். The opening hours time of this park is daily four P M to nine P M. Okay, so மேலே இருக்கிற வாக்கியமும் அதே மீனிங் தான், அது கீழே இருக்கிற வாக்கியம் the opening hours time அதே மீனிங் தான். Now other sentences. குழந்தைகளுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் இந்த பார்க் பிடிக்கும். Not only children but everyone likes this park very much. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், அதே மீனிங் வேறு type. Not only children but also elders. பெரியவங்களுக்கும் இது பிடிக்கும். But also elders like this park very much. Last sentence பாருங்கள், all like this park very much, not only children. குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்கும் இந்த பார்க் பிடிக்கும். இப்போ கடைசி வாக்கியம், நுழைவு கட்டணம் எதுவும் இல்லை. There is no entry fee for this park. No entry fee for this park. Okay, இந்த பேராகிராஃபை ரொம்ப ஈஸியாக நம்ம இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியாச்சு. Practice பண்ணுறதுக்காக நான் இதை கொடுத்துருக்கேன். இது ஒரு நூலகம். This is a library. இது பிரதான சாலையில் அமைந்திருக்கிறது. This library is in main road. This library is situated in main road இப்படின்னு சொல்லலாம். This is a big library. இது ஒரு பெரிய நூலகம். This library is in main road. This library is situated in main road. அதே மாதிரி this is a big library. This library has rare books. அரிதான புத்தகங்கள் இங்கு இருக்கின்றன. There are rare books in this library. Okay, we can get or borrow books from this library to read, இல்லைனா from this library for reading. அந்த சென்டென்ஸை மறுபடியும் ரீட் பண்ணுறேன் பாருங்கள். We can get books from this library. We can borrow books from this library for reading அப்படின்னு சொல்லலாம். We can get books from this library to read அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வெரைட்டியாக நீங்கள் practice பண்ணணும். There are rare books in this library. We can get books from this library for reading. We can also take photocopies of books in this library. Photocopies அப்படின்னா ஜெராக்ஸ். நீங்களாம் தமிழில் ஒரு பேசேஜை இமேஜின் பண்ணிக்கோங்க, அதை இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி practice பண்ணுங்கள். சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.